வணக்கம், நான் உங்கள் angayarkanni. நாம் இன்றைக்கு பலாப்பழ பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லா ஆவி பறக்க சுட சுட கொழுக்கட்டை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால தாங்க பலாப்பழத்தை நான் இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பூரணம் செய்கிறதுக்கு. அதோடு சேர்க்க தேங்காயும் வெல்லமும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது பலாப்பழ பூரணம் செய்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பலாப்பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பலாப்பழம் நல்லா நெய்யில் வதங்கணும். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு பலாப்பழத்தை வேக விடணும். அரைச்சி வேணும்னாலும் சேர்க்கலாம், ஆனால் இப்படி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது பூரணம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது போல் வதக்கும் பொழுது தேங்காய் நல்லா வாசமாக இருக்கும் நமக்கு. அடுத்து ஒரு அரை கப்பளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். பாகு வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வெல்லம் கரைஞ்சி வரணும். பலாப்பழம், வெல்லம், தேங்காயெல்லாம் சேர்த்து ரொம்பவே சுவையாக இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட. சாதாரணமாக தேங்காய் பூரணமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழப்பழம் சேர்க்கறதுனால ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போது டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தூளுப்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம்னாக்கா நமக்கு பலாப்பழ பூரணம் தயாராகிடும். பாருங்கள், இது போல் பேனில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா சரியான பக்குவம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். அடுத்து கொழுக்கட்டை மாவு தயார் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதோட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதிக்க வச்ச தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். சூடாக இருக்குங்கிறதுனால ஸ்பூன் வச்சே கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஆறுன பிறகு அதுக்கப்புறம் கையை கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது கொழுக்கட்டை அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு மாவை எடுத்துக்கணும். இது போல் நல்லா உருட்டி எடுத்துட்டு அச்சில் வச்சுட்டு விரல்களால் நல்லா எல்லா பக்கமும் மாவு படுறது போல் அழுத்தி விடணும்.
பாருங்கள், இது போல் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே தயார் பண்ணின பூ பூரணம் நல்லா ஆறி இருக்குது. இப்போது அதையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். இது போல் உருட்டி எடுத்து உள்ளே வச்சிடலாம். அடுத்து கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து நம்ம கொழுக்கட்டையை தயார் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அச்சில் நமக்கு அருமையாக கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இது போல் எல்லா மாவையும் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை இப்போ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அவ்வளோதான். இப்போ நம்ம வேக வைக்க வேண்டியது தான். எல்லா கொழுக்கட்டைகளையும் தயார் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் வச்சு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம இட்லி தட்டை வைக்கணும். மூடி போட்டு ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு வேக விட்டுடலாம். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. பக்க நிறமே மாறி இருக்கு இல்லையா? நல்லா பூரணமும் சூப்பராக மெல்ட் ஆகி இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். பலாப்பழத்தில் செஞ்ச பூரணம் இல்லையா? இப்போது இதை நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்பவே சுவையாகவும் ருசியாகவும் இருக்கக்கூடிய இந்த கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.